Hi friends, ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் விருத்தாச்சலத்தில் உள்ள பெண்ணாகடம் என்ற பெண்ணாடம் ஊரில் உள்ள பிரளய காலேஸ்வரர் திருக்கோயில்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல கருணையது வடிவமாகிய நமது திரு பெண்ணாகடம் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இப்போ வந்து இந்த கோயிலுக்கு ஏன் பெண்ணாகடம்னு பேர் வந்துச்சுன்னா, இங்கே வந்து முன்னொரு காலத்தில் தேவேந்திரன் மேல்லோகத்துலேருந்து பூலோகத்தில் வந்து பூ பிடிச்சிட்டாங்கன்னு தேவகன்னியில் அனுப்புவார் தேவேந்திரன். தேவேந்திரன் அனுப்பும்போது தேவகன்னியில் இங்கே கீழே வருவாங்க. பூலோகத்தை வந்து பூக்கள் பறிக்க வருவாங்க. பூக்கள் பறிக்கும் போது இந்த இடம் வந்து நந்தவனமாக இருந்தது. இந்த இடம் நந்தவனமாக இருக்கும்போது சுவாமி வந்து சுயம்புமூர்த்தி பூ பறிச்சுட்டே இருப்பாங்க. பூ பறிச்சுட்டே இருக்கும்போது சுவாமியை பார்ப்பாங்க. சுவாமியை பார்த்தோன்னே சுவாமி ஆட்கொண்டு இங்கேயே பூஜை பண்ணிட்டு இப்படியே இருந்துருவாங்க. என்னடா போன தேவகன்னிகள் வரலையேன்ட்டு காமதேனு அனுப்புவார். காமதேனுவும் வர இங்கே வந்து பால் சுரந்த மாதிரியே நின்றுடும். என்னடா போன தேவகன்னிகள் வரலையே, காமதேனுவும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்க ஐராவத்தை அனுப்புவார். ஐராவதமும் இங்கே வந்து பால் சுரந்த மாதிரியே யானை சுவாமி வெயிலில் இருக்காருன்ட்டு நிழல் கொடுத்து அப்படியே நின்னுடும். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் பெண்ணாகடம்னு வந்தது. அதாவது தேவகன்னிகள் வழிபட்டதுனால பெண், இந்த காமதேனு பால் சுரந்தனால ஆ, இந்த யானை தூங்காமல் நிழல் கொடுத்தாங்கன்னா கடம், யானைக்கு கடம்னு ஒரு பேர் உண்டு. அதனால் திருப்பெண்ணாகடம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஞான சம்பந்தர் நாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா சுவாமியோட விமானம் பார்த்தீங்கன்னா கஜ பிருஷ்ட விமானம், அதாவது யானையோட பின்பாகம் மாரி இருக்குமா இந்த விமானம். சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாரி இங்கே வந்து முன்னொரு காலத்தில் யுகப்பிரளயம்னு வெள்ளம் ஏற்படுது. வெள்ளம் ஏற்படும் போது மக்கள்லாம் வந்து ஊர் அழிஞ்சிடுமேன்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து முறையிட்டாங்க. அதாவது ஊர் அழியக்கூடாதுன்னு சொல்லி சுவாமிகிட்ட முறையிட்டாங்க. முறையிட்டோடனே சுவாமி ஆகட்டார் நந்தி பெருமான் கட்டளையிறார். கட்டளையிட்டோடனே சாமியை சொல்லிட்டாருன்னு திரும்பி நின்று விழுங்குறார். அதாவது வர வெள்ளத்தை திரும்பி நின்று விழுங்குறார். திரும்பி நின்று விழுங்கினால திரும்பியே இருப்பார். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாமி அதாவது நந்தியம்பெருமான் திரும்பியே இருப்பார். அது சுவாமியை நாலு வழியாக பார்க்கலாம். இது ஒரு பொது வழி, நாலு பக்கமும் ஜன்னல், நாலு பக்கமாகவும் பார்க்கலாம். அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சுவாமிகிட்ட வந்து நம்மளோட விண்ணப்பத்தை நேராக நம்மளே வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே வந்து அதாவது துவாரபாலர் அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துவாரபாலர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரியே இருப்பாங்க. இங்கே வந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா துவாரபாலர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரியே இருப்பாங்க. பார்த்த மாதிரி இருந்தனால உங்களோட பிரார்த்தனை, அதாவது மனக்கட்டங்கள், மனக்குழப்பங்கள், உங்களோட பணக்கட்டங்கள், உங்களோட நிவர்த்தி எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி கொடுக்குற சுவாமி இவர் தான். நீங்கள் வந்து உங்களோட பிரார்த்தனைலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே நிறைவேற்றி தருவாங்கிறது ஒரு ஐதீகம். இங்கே வந்து கேட்டா நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே வந்து ஞான சம்பந்தர் நாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே வந்து மெய்கண்டார், அதாவது 63 நாயன்மாரில் மெய்கண்டார் பிறந்த ஊர் இது. அதேமாரி 63 நாயன்மாரில் கலிக்கம்பர் பிறந்த ஊர் இது.
இங்கே மறைஞான சம்பந்தர் கலிக்கம்பருக்கெல்லாம் இங்கே தனியாக மடாலயம் இருக்குது. அவங்கவுங்க அவங்க பூஜை வழிபாடை பார்த்துக்கிறாங்க. அதேமாதிரி இங்கே வந்து சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. சுவாமி, அதாவது அந்த பேர் சுவாமி பேர் என்னென்னா சௌந்தரேஸ்வரர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பக்கத்தில் இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் சௌந்தர சோழபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊர்லேருந்து ஆனந்தவல்லின்னு ஒரு அடியார் அம்மா வருவாங்க. சுவாமியை வந்து நித்தமும், அதாவது டெய்லியும் வந்து பூஜை பண்ணுறதுக்கு, அதாவது பூஜை பண்ணி சுவாமி பார்த்துட்டு போகிறதுக்கு எப்பயுமே வருவாங்க. வரும்போது நடுவில் ஒரு வெள்ளாறு இருக்குது. வெள்ளாறு வந்தோடனே வெள்ளம் அந்த இடத்துல வெள்ளம் வந்துடும். வெள்ளம் வந்தோடனே இங்கே கரையை நின்று பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. உன்னை எப்பயும் நான் தரிசனம் பண்ண வருவேனே, என்னட்டி வர முடியலன்னு சொல்லி சுவாமி அங்கே கரையோரம் நின்றுட்டு பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. பிரார்த்தனை பண்ணி சுவாமி இங்கேருந்து மலை மேலே ஏறின்னு காட்சி கொடுப்பார். அதனால தான் சுவாமி பேர் சௌந்தரேஸ்வரம், அந்த ஊர் பேர் சௌந்தர சோழபுரம். பேரை கொண்டே சுவாமி பேரை கொண்டே ஊர் பேரும் வந்துடும். அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து சித்திரை மிருக சிரீஷம் கொடியேற்றம். சித்திரை மிருகத்தில் கொடியேற்றம் ஆகி 5ஆம் நாள் இங்கே வந்து ஞானசம்பந்தருக்கு இங்கே வந்து சூள முத்திரை, அதாவது சமண மதத்துலேருந்து சைவ மதத்துக்கு மாறத்துக்கு இங்கே தான் முத்திரை கொடுத்தாங்க. அதாவது சூளம், ரிஷபம், நந்தி இந்த பக்கம் முத்திரை கொடுத்த இடம் இங்கே தான். கலிக்கம்பருக்கு தனியாக கோயில் உண்டு. அதேமாரி மெய்கண்டாருக்கும் தனியாக கோயில் உண்டு. எல்லாரும் ஊருக்குள்ளே இங்கே ஊருக்குள்ளேயே இருக்குது. எல்லாம் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. எல்லாருமே அதை வந்து பார்த்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி பேர் சுடற்கொழுந்தநாதர்னு ஒரு பேர் உண்டு. அம்மன் பேர் அழகிய காதலின்னு சொல்லுவாங்க. அழகிய காதலின்னா ஆமோதனாம்பாள்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு வந்து அழகிய காதலி, ஏன் அழகிய காதலின்னா அழகுடலாம் இருப்பாங்க, அதனால அழகிய காதலின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து 63 நாயன்மாரில் கலிக்கம்பர் பிறந்த ஊர் இங்கே. அதாவது கலிக்கம்பர் யாருன்னா ஒரு வணிக வைசிய செட்டியார் குலத்தில் பிறந்தவர் அவர். அவர் வந்து வர சிவடியாருக்கெல்லாம் பாத பூஜை பண்ணி அமுது படைச்சி எல்லாரையும் வழி அனுப்பி, அதாவது சிவ பூஜை பண்ணுறவங்க சிவடியாரில் யார் எல்லாரையுமே இங்கே வந்து பாத பூஜை பண்ணி எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது இங்கே ஒரு நாள் இங்கே வந்து ஒரு அடியார், அதாவது அவங்க வீட்டில் வேலை செஞ்ச அடியார் இங்கே வந்து சுவாமியை பார்த்துட்டு அவரை பார்ப்பாங்க. அவரை பார்த்தோன்னே அவர் வாங்க சிவனடியாருக்கும் வாங்க, அதாவது அவர் வீட்டில் வேலை செஞ்சவர், வீட்டில் வேலை செஞ்சோடனே அவங்க வாங்கன்னு சொல்லி பாத பூஜை பண்ணுறதுக்கு அவரை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சுருப்பாங்க. உட்கார வச்சுருக்கும் போது அவர் பாத பூஜை பண்ணும்போது அவங்க அம்மையார், அதாவது வீட்டு மனைவியார் ஜலத்தை எடுத்து சொல்லி காலில் ஊற்ற சொல்லுவாங்க. காலில் ஊற்ற சொல்லும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. யோசிச்சுட்டே இருந்தோடனே இப்படிலாம் யாரையும் யோசிக்கக்கூடாதுன்னு அவர் கையை வெட்டுருவாங்க. கையை வெட்டினோடனே, அதாவது அந்த கலிக்கம்பர் வந்து அவர் மனைவியார் கையை வெட்டுருவாங்க. வெட்டின உடனே இங்கே வந்து சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. சுவாமிகிட்ட பிரார்த்தனை உடனே அந்த கையெல்லாம் கொடுத்துருவாங்க இங்கே. அதனால தான் இங்கே வந்து சுவாமிக்கு பேர் கை வழங்கீஸ்வரர்னு ஒரு பேர் உண்டு. இங்கே வந்து தேய்பிறை பஞ்சமிக்கு சிறப்பான முறையில் ஒரு 1008 சகஸ்ரநாமம் பண்ணி பரிகாரம் பண்ணிக்கிறாங்க. பரிகாரம் பண்ணி இங்கே வந்து ஒரு 2000-3000 பேர் எல்லாத்தையுமே நிறைவேறக்குன்னு வந்து அவங்கவுங்க பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறக்குன்னு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்காங்க. அதேமாதிரி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் வந்து அவங்களோட பிரார்த்தனை நிறைவேற்றுன்னு வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
கலிக்கம்ப நாயனாரின் துணைவியாருக்கு கையை திருப்பிக் கொடுத்ததால் இங்கு கை சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வழிபட அது நீங்கும். நன்றி.